வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். தவத்தில் இணைந்துள்ள மெய் அன்பர்கள் அனைவருக்கும் இனிதான வணக்கம். தவத்திற்கு தயாராகிக் கொள்வோம். நிமிர்ந்து அமர்ந்து கொள்வோம். என் சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. ஆசான் சூக்குமமாக நம் அனைவரோடும் இணைந்து இந்த தவத்தினை சிறப்பாக அருள்வார்களாக. 3 முறை ஆழ்ந்த சுவாசம் இழுத்து விடவும். சுவாசம் நாசிகளின் வழியாக உட்புறச் சுவர்களில் லேசாக உரசிச் செல்வதை கவனியுங்கள். தெய்வீக சுவாசம் நம் உடல் முழுவதும் நிறைந்து நிறைந்து நம்மை உயிர்ப்பித்துக் கொண்டுள்ளது. அந்த சுவாசத்திலே மனம் ஒன்றிலயமாகுங்கள். இரு நாசிகளின் வழியாக மோதி உள் செல்கிறது. அமைதியான இயல்பான சீரான சுவாசம். உடலின் மையமாகிய கருமையத்தில் மனதை நிறுத்துங்கள். மூலாதாரம். மனதை விரித்து உடல் அளவிலும் விரிந்து தவ நிலையில் அசைவற்று ஒரு கற்சிலை போல் அமர்ந்துள்ள நம் பருவுடலையே உச்சி முதல் பாதம் வரை உற்று கவனிப்போம். ஒவ்வொரு பகுதியாக கவனிக்கவும். சுய தரிசனம்.
திருமேனி தரிசனம். மனதால் விரிந்து விரிந்து மெதுவாக விரிந்து விரிந்து உயர்ந்து செல்கிறோம். பிரபஞ்சத்தின் மத்தியில் அமர்ந்திருப்பதாய் பாவனை செய்வோம். எல்லையற்ற தூய பெருவெளி. இந்த பிரபஞ்சத்தில் உள்ள கோடான கோடி அண்டங்கள், நட்சத்திரங்கள் மற்றும் கோள்களை சூழ்ந்து அழுத்தி அவற்றிலிருந்து வரும் வான்காந்த தெய்வீக ஆற்றலோடு சேர்ந்து நம்மையும் சூழ்ந்து அழுத்துவதை உணர்வோம். நம் தோலின் மீது அந்த அழுத்தம், அந்த அழுத்தத்தை உணருங்கள். தெய்வீக பிரபஞ்ச வான்காந்த சக்தியின் அழுத்தம், திணிவு பெற்ற அழுத்தம். நாம் அமர்ந்துள்ள இடத்தை சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பின பாவித்து உணருங்கள். நம்மை சுற்றிலும் தெய்வீக ஆற்றல் நிறைந்துள்ளது. நாம் அமர்ந்துள்ள இடத்தை சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பின. நாம் அமர்ந்துள்ள இடத்தை சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பின அருளாற்றல், அந்த வான்காந்த தூய தெய்வீக மகாசக்தி நம் உடலிலும் உயிரிலும் பாய்ந்து நிரம்ப அனுமதிப்போம். அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்வதை உணர்கிறோம். அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்வதை உணர்கிறோம். அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்வதை உணர்கிறோம். அருட்காப்பு. அருட்தந்தை vethathiri maharishi அவர்கள் அருளிய இந்த காப்பானது ஒரு பாதுகாப்பு வளையம் போல் எப்பொழுதும் நம்மை சுற்றிலும் காப்பாக அமைவதை உணர்வோம். அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக. அன்னைக்கு வணக்கம். அவரவர் அன்னையை மனதில் நிறுத்தி நன்றி உணர்வோடு வணங்கிக் கொள்வோம்.
தந்தைக்கு வணக்கம். தந்தையின் உருவத்தை மனதில் நிறுத்தி நன்றி உணர்வோடு வணங்கிக் கொள்வோம். அருள் நிறை ஆசான் vethathiri maharishi அவர்களுக்கு வணக்கம். ஆசான் அவர்களின் முழு உருவத்தை மனதில் நிறுத்தி நன்றி உணர்வோடு வணங்கிக் கொள்வோம். அன்னை, தந்தை, ஆசான் இவர்கள் மூவரும் இன்முகத்தோடு வழங்கக்கூடிய ஆசிகளை ஏற்று நம்மோடு ஒன்றுபடுத்திக் கொள்வோம். சித்தர்கள், ஞானியர்கள், மகான்கள், யோகிகள், ரிஷிகள், மகரிஷிகள் அனைவரையும் நன்றி உணர்வோடு வணங்கி தவத்தினை துவங்குவோம். நித்யானந்த தவம். ஒரு ஆழ்ந்த சுவாசம் இழுத்து மூலாதாரத்தில் விட்டுவிடுங்கள். மூலாதார மையத்தை கூர்ந்து கவனியுங்கள். மூலாதாரம் 3 முறை அஸ்வினி முத்திரை ஆழ்ந்து உணர்ந்து நிலைத்து செய்து கொள்வோம். அழுத்தம், அந்த அழுத்தத்தையே கவனியுங்கள். தெய்வீக மகா குண்டலினி சக்தி அனைவருக்கும் மூலாதாரத்தில் சீராக குவியட்டும். மூலாதாரம், மூலாதாரத்திலிருந்து மூச்சை இழுத்து கொண்டே சுழுமுனை வழியாக தலை உச்சி, தலை உச்சியிலிருந்து மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம். மனம் முழுவதும் மூலாதாரம் சுழுமுனை தலை உச்சியில் நிலைக்கட்டும். மூலாதாரத்திலிருந்து சுழுமுனை வழியாக மூச்சை இழுத்து கொண்டே தலை உச்சி, தலை உச்சியிலிருந்து மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம். மூலாதாரத்திலிருந்து சுழுமுனை வழியாக மூச்சை இழுத்து கொண்டே தலை உச்சி, தலை உச்சியிலிருந்து மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம். மூலாதாரத்தையும் உச்சியையும் இணைக்கும் சுழுமுனை நாடியை கூர்ந்து கவனியுங்கள்.
முதுகுத்தண்டு நினைவோடு மூலாதார மையத்தை கூர்ந்து கவனியுங்கள். மூலாதார மையம் ஒடுங்கி ஒடுங்கி உள்கடந்து செல்லவும். கரு மையம் மூலாதாரம். கரு மையம் எனும் உயிர் சக்தி மையம், ஈர்ப்பு மையம். வான்காந்த சக்தியை தன்னுள் அபரிமிதமாக ஈர்த்து கொள்ளும் மையம் மூலாதாரம். லேசாக மூச்சை இழுத்து கொண்டே நாற்புறமும் விரிந்து விரிந்து உயர்ந்து சக்திகளம். மூச்சை விட்டு கொண்டே ஒடுங்கி ஒடுங்கி மூலாதாரம். மீண்டும் மூச்சை இழுத்து கொண்டே உயர்ந்து உயர்ந்து சக்தி களம். மூச்சை விட்டு கொண்டே பிரபஞ்ச ஆற்றலோடு ஒடுங்கி ஒடுங்கி மூலாதாரம். மூச்சை இழுத்து கொண்டே விரைந்து விரைந்து சக்திகளம். மூச்சை விட்டு கொண்டே பிரபஞ்ச வான்காந்த ஆற்றலோடு ஒடுங்கி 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 மூலாதாரம். தொடர்ந்து செய்து கொள்ளவும். மூச்சை இழுத்து கொண்டே விரிந்து விரிந்து சக்திகளம். மூச்சை விட்டுக்கொண்டே பிரபஞ்ச சக்தியோடு ஒடுங்கி ஒடுங்கி மூலாதாரம். நமக்கும் பிரபஞ்சத்திற்கும் இணைப்பு ஏற்பட்டு பிரபஞ்ச சக்தி நம்முள் தொடர் இயக்கமாய் இணைந்து கொண்டிருக்கிறது. மூலாதாரம்.
மூச்சை இழுத்துக்கொண்டே விரிந்து விரிந்து சக்திகலம். மூச்சை விட்டுக்கொண்டே பிரபஞ்ச சக்தி ஆற்றலோடு ஒடுங்கி ஒடுங்கி மூலாதாரம். மூச்சை இழுத்துக்கொண்டே விரிந்து விரிந்து சக்திகலம். மூச்சை விட்டுக்கொண்டே பிரபஞ்ச வான்காந்த ஆற்றலோடு ஒடுங்கி ஒடுங்கி மூலாதாரம். மூச்சை இழுத்து கொண்டே விரிந்து விரிந்து சக்திகலம். மூச்சை விட்டுக்கொண்டே பிரபஞ்ச வான்காந்த ஆற்றலோடு ஒடுங்கி ஒடுங்கி மூலாதாரம். மூலாதார மையத்தில் மையமாய் ஒடுங்கி நில்லுங்கள். பிரபஞ்ச சக்தி அழுத்தமாய் பாய்ந்து நம்முள் நிரம்பிக் கொண்டிருப்பதை மனதால் உணருங்கள். மூலாதாரம் பிரபஞ்ச சக்தியால் அழுத்தம் திணிவு பெற்று அடர்த்தியாய் நிரம்பிக் கொண்டிருக்கிறது. அந்த அழுத்த உணர்வோடு மூலாதார மையத்திலிருந்து மூச்சை இழுத்து கொண்டே சுழுமுனை வழியாக உயர்ந்து உயர்ந்து தலை உச்சி. மூச்சை விட்டுக்கொண்டே தலை உச்சியிலிருந்து உடல் முழுவதும் பாதம் வரை மூலாதாரம். மூலாதாரத்திலிருந்து மெதுவாக மூச்சை இழுத்துக்கொண்டே சுழுமுனை வழியாக உயர்ந்து உயர்ந்து தலை உச்சி. மூச்சை விட்டுக்கொண்டே தலை உச்சியிலிருந்து உடல் முழுவதும் பாதம் வரை மூலாதாரம்.
மூலாதாரத்திலிருந்து மூச்சை இழுத்து கொண்டே சுழுமுனை வழியாக உயர்ந்து உயர்ந்து தலை உச்சி, மூச்சை விட்டு கொண்டே தலை உச்சியிலிருந்து பாதம் வரை உடல் முழுவதும் தொடர்ந்து செய்து கொள்வோம். மூலாதாரத்திலிருந்து சுழுமுனை வழியாக மூச்சை இழுத்து கொண்டே தலை உச்சி, தலை உச்சியிலிருந்து மூச்சை விட்டு கொண்டே உடல் முழுவதும் பாதம் வரை மூலாதாரம். உடல் முழுவதும் கவனியுங்கள். அபரிமிதமான பிரபஞ்ச வான்காந்த சக்தி நம்முள் தொடர்ந்து நிறைந்து கொண்டிருக்கிறது. மூலாதாரத்திலிருந்து சுழுமுனை வழியாக மூச்சை இழுத்து கொண்டே தலை உச்சி, தலை உச்சியிலிருந்து மூச்சை விட்டு கொண்டே உடல் முழுவதும் பாதம் வரை மனம் கூர்ந்து கவனிக்கட்டும். மனம் கவனிக்க கவனிக்க அந்த நிகழ்வு தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருப்பதை கவனியுங்கள். பிரபஞ்ச சக்தி மூலாதாரத்தால் ஈர்க்கப்பட்டு உச்சி முதல் பாதம் வரை நிரம்பும் நிகழ்வு தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. மேலும் மேலும் பிரபஞ்ச சக்தி அழுத்தமாய் நிறைய நிறைய காந்த உடல் திணிவு பெற்ற காந்த உடலாக பெருகிக் கொண்டிருக்கிறது.
பிரபஞ்ச சக்தி நிறைவால் காந்த உடல் அடர்த்தி அதிகமாகி பருவுடலை தாண்டி விரிவடைவதை உணருங்கள். விரிந்த காந்த உடல் உடலை சுற்றி நிறைந்துள்ள வான்காந்தத்தோடு மனதின் ஒரு முனை இணைகிறது. மனம் வான்காந்த வெளியில் விரிந்து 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 உயர்ந்து பிரபஞ்ச எல்லையில் மறுமுனை தூய சுத்த வெளியோடு இணைந்து நிற்கிறது. எல்லையற்ற தூய பரவெளியோடு இணைந்து நிற்கும் மனம் அந்த சிவத்தோடு ஒன்றி ஒன்றி கரைந்து கரைந்து விடுகிறது. சிவம், இயக்கமற்ற சிவம். ஆன்மா தன் மூலத்தோடு இணைந்து நிற்கிறது. இதுவே ஆனந்தம், பேரின்பம், நித்யானந்தம். அந்த ஆனந்த உணர்வில் மனம் லயித்து நிற்கட்டும்.
ஆனந்த உணர்வில் நிலைத்த மனம் மெதுவாக மெதுவாக ஒடுங்கி ஒடுங்கி நுணுகி நுணுகி காந்த உடலுக்குள் வாருங்கள். அந்த காந்த உடலையே கவனியுங்கள். காந்த திணிவு பெற்ற உடலோடு இணைந்து நில்லுங்கள். மனம் தனித்த மனமாய் ஆழ்ந்த அமைதியை உங்களுக்குள் உணருங்கள். அந்த ஆன்ம உணர்வில் கலந்து கரைந்து நில்லுங்கள். மெதுவாக காந்த உடலிலிருந்து பருவுடலுக்குள் செல்லவும். பருவுடல், கால் கட்டை விரலை அசையுங்கள். தலையை மெதுவாக அசைக்கவும். உடலையும் மெதுவாக அசைக்கவும். தெய்வீக சக்தியால் நிரம்பி ததும்பும் தூய பருவுடலாக பூரண ஆரோக்கியம் பெற்று உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருகி நிற்கிறோம். முகம் பொலிவோடு அன்பின் வெளிப்பாடாய் மாறியிருப்பதை உணரவும். உடலின் அனைத்து மையங்களும் சமச்சீரான இயக்கம் பெறுகிறது. ஜீவகாந்த திணிவு பெற்று ஆனந்தமயமாகி இருக்கிறது. அந்த ஜீவகாந்த அலைகளோடு ஒன்றி நில்லுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். சங்கல்பம்: தெய்வீக அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய் ஞானம் ஓங்கி வாழ்வோம். வாழ்த்துக்கள்.
அனைவரையும் அன்பும் கருணையோடும் மனதார வாழ்த்துவோம். வாழ்க்கை துணையை வாழ்த்துவோம். பெற்ற மக்கட் செல்வங்களை வாழ்த்துவோம். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை வாழ்த்துவோம். நெருங்கிய உறவினர்கள் மற்றும் நண்பர்களை வாழ்த்துவோம். தொழில்துறையில் தினசரி கடமைகளில் நம்மோடு தொடர்புடைய அன்பர்களை வாழ்த்துவோம். இன்னல் புரிவோர், எதிரிகளாக நினைப்போர் எவரேனும் இருந்தால் அவர்களும் மனம் திருந்தி நல்வாழ்வு பெற கருணையோடு வாழ்த்துவோம். இனிவரும் வாழ்த்துக்களை அனைவரும் இணைந்தே வாழ்த்துவோம். ஆசான் அருட்தந்தை vethathiri maharishi அவர்கள் அருளிய வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். ஆழியார் அறிவு திருக்கோயில் வாழ்க வளமுடன். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். உலக சமுதாய சேவா சங்கம் வாழ்க வளமுடன். தமிழ் ஆனந்த யோக அறக்கட்டளை வாழ்க வளமுடன். தமிழ் ஆனந்த யோக அருட்தொண்டர்களும் அவர்களின் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். இன்று தவத்தில் இணைந்துள்ள மெய்யன்பர்களும் அவர்களின் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். உலக மக்கள் அனைவரும் இறை உணர்வும் அறநெறியும் பெற்று வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இரண்டொழுக்க பண்பாடு. நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதிற்கும் துன்பம் தரமாட்டேன். துன்பப்படும் உயிர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். உலக நல வேட்பு. உலகிலுள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிர் அறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும். உலகனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஓருலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும். உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்துண்டு வளம் காத்து வாழ வேண்டும். உலகெங்கும் மனிதகுலம் அமைதி என்னும் ஒரு வற்றாத நன்னிதி பெற்று உய்ய வேண்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். மழை வாழ்த்து. ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாரி அளவாய் பொழிக மக்கள் வளமாய் வாழ்க. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நம் மனதில் அமைதி நிலவட்டும். நம்மை சுற்றிலும் அமைதி நிலவட்டும்.
இந்த உலகம் முழுவதும் அமைதி நிலவட்டும். அமைதி, அமைதி, அமைதி. ஓ சாந்தி, சாந்தி, சாந்தி. மெதுவாக கைகளை தேய்த்து கண்களில் ஒற்றி முகத்தை வருடி இரு கைகளையும் தலைக்கு மேல் உயர்த்தி சேர்த்து வைத்து ஒரு ஆழ்ந்த மூச்சு இழுத்து விடவும். மெதுவாக கைகளை கீழே இறக்கி மென்மையாக கண்களை திறந்து உள்ளங்கைகளை அருட்பார்வையாக பார்க்கவும். இந்த தவத்தினை சிறப்பாக அருளியமைக்காக இறைநிலைக்கும் குருவிற்கும் சித்தர்களுக்கும் நன்றி சொல்வோம். நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் நன்றி.